Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கீரை பொரியல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அப்புறம் கீரை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம், அவ்வளோதான். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருங்க. லைட்டாக வதக்கி விடுங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க கொஞ்சோண்டு, அவ்வளோதான். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கீரை போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கி விடுங்க. கீரையில் உப்பு இப்போ போடாதீங்க. லைட்டாக வதக்கி விட்டோன்னே போட்டுக்கலாம், இல்லைன்னா உப்பு அதிகமாகிடும் கீரை. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வதக்கி விடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சுருங்க. இது நல்லா சுண்டி வரட்டும் தண்ணி. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கீரை பொரியல் ரெடி. நன்றி, வணக்கம்.